இந்த உலகத்துல காட நம்பாத பீப்புள் இருக்கலாம், பட் காவல் தெய்வத்தை நெக்லெக்ட் பண்ணா யாரும் எஸ்கேப் ஆக முடியாது.
வருஷங்களா அந்த ஊர்ல தீஃப்ட்டும் இல்ல, இன்ஜஸ்டிஸும் இல்ல. Because எல்லாருமே நம்பின ஒரு தாட், நம்ம கண்ணுக்கு தெரியாத நேரத்திலையும் கருப்பசாமி வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த உலகத்துல கடவுளை நம்பாதவங்க இருக்கலாம், ஆனா காவல் தெய்வத்தை அலட்சியம் பண்ணினா யாரும் தப்பிக்க முடியாது. மலை அடிவாரத்துல மறைஞ்சிருக்கிற அந்த சின்ன கிராமத்துக்கு ஒரே ஒரு காவல், ஒரே ஒரு சக்தி, கருப்பசாமி. ஆண்டுகளாக அந்த ஊர்ல ஒரு திருட்டும் இல்ல, ஒரு அநியாயமும் இல்ல. ஏன்னா ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தனும் நம்பின ஒரே விஷயம், நம்ம கண்ணுக்கு தெரியாத நேரத்துல கூட கருப்பசாமி பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆனா காலம் மாறுச்சு, நம்பிக்கை குறைஞ்சிச்சு. புற ஊர்ல இருந்து சில பேர் வந்தாங்க. இதெல்லாம் பயமுறுத்துற கலைகள், சாமி, பாம்பு, நாய் ஒன்னும் இல்லைன்னு சிரிச்சாங்க. அந்த வார்த்தை கொஞ்சம் கொஞ்சமா ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சுது. நம்பிக்கை இருந்த இடத்துல சந்தேகம் வந்தது. அந்த இரவு தான் ஊர்ல யாரும் எதிர்பார்க்காத விஷயம் நடந்துச்சு. கருப்பசாமி கோயில்ல எப்பவும் எரியிற விளக்கு திடீர்னு அணைஞ்சிச்சு. காற்று நின்னுச்சு, மரங்கள் அசையல, கருப்பு நாய் ஊளையிட்டது, நாகம் சீறியது. ஆனா கோயிலுக்குள்ள யாரும் இல்ல. அடுத்த நாள் காலை ஊர்ல ஒரு பெரிய அநியாயம். ஏழை ஒருத்தனோட நிலத்தை அபகரிச்சாங்க. அவன் அழுதான், கதறினான். ஆனா யாரும் பேசல, யாரும் துணையா நிக்கல. சிலர் சிரிச்சாங்க, சாமி இருந்தா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. அன்றைக்கு இரவு முழு அமாவாசை. கருப்பசாமி கோயில்ல திடீர்னு மணி சத்தம். யாரும் அடிக்கல, ஆனா மணி அடிச்சது. ஊர்ல 3 பேர் ஒரே நேரத்துல ஒரே கனவு கண்டாங்க. கையில் திரிசூலம், கண்களில் தீ, பக்கத்துல கருப்பு நாய், முன்னால சீரும் நாகம். கருப்பசாமி ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்: நீதியை மறந்த ஊர், என்னை மறந்த நாள், இன்னொரு வாய்ப்பு. அடுத்த நாள் யாருக்கும் தெரியாம அநியாயம் பண்ணியவன் காணாம போனான். தேடி தேடி பார்த்தாங்க, எங்கேயும் கிடைக்கல. ஆனா மாலை நேரம் கோயில் முன்னால அவன் மண்டியிட்டு உட்கார்ந்திருந்தான். நடுங்கிக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், நான் தப்பே பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. அந்த நாள்ல இருந்து ஊர்ல நியாயம் திரும்பி வந்தது. பயம் இல்ல, ஆனா மரியாதை அதிகமாச்சு. யாரும் யாருக்கும் அநியாயம் பண்ணல. கருப்பசாமி கோயில் இன்னைக்கும் இரவு நேரம் பூட்ட மாட்டாங்க. ஏன்னா காவல் தெய்வத்துக்கு பூட்டு தேவையில்ல, நியாயம்தான் அவருக்கு பூஜை. கருப்பசாமி பார்க்கிறார், காக்கிறார், ஆனா நியாயத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு எங்களை ஃபாலோ பண்ணுங்க. Like, share, comments, subscribe.